வணக்கம் ஆகாஷ்வாணி தமிழகத்திற்கு கடந்த பத்து ஆண்டுகளில் ஐந்து லட்சத்து எட்டாயிரத்து முன்னூற்று முப்பத்தி ஏழு கோடி ரூபாய் நிதியை மத்திய அரசு வழங்கியுள்ளதாக உள்துறை அமைச்சர் திரு அமித்ஷா தெரிவித்துள்ளார் மகா சிவராத்திரி நாடு முழுவதும் இன்று கொண்டாடப்படுவதையொட்டி தலைவர்கள் வாழ்த்து தெரிவித்துள்ளனர் தமிழகத்தின் மருத்துவ கட்டமைப்பை சர்வதேச தரத்திற்கு மேம்படுத்தும் பணிகள் முழுவீச்சில் மேற்கொள்ளப்படுவதாக முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் தெரிவித்துள்ளாா் கரூர் அருகே குளித்தலையில் இன்று நேரிட்ட சாலை விபத்தில் ஐந்து பேர் உயிரிழந்தனர் துபாய் ஓபன் டென்னிஸ் ஆடவர் இரட்டையர் காலிறுதிக்கு முந்தைய சுற்றில் ரோஹன் போபண்ணா இவான் இணை இங்கிலாந்து இணையை இன்று எதிர்கொள்கிறது இனி விரிவான செய்திகள் தமிழகத்திற்கு திரு நரேந்திர மோடி தலைமையிலான மத்திய அரசு கடந்த பத்து ஆண்டுகளில் ஐந்து லட்சத்து எட்டாயிரத்து முன்னூற்று முப்பத்தி ஏழு கோடி ரூபாய் நிதி வழங்கியிருப்பதாக மத்திய உள்துறை அமைச்சர் திரு அமித்ஷா தெரிவித்துள்ளாா் கோவை பீளமேட்டில் பாரதிய ஜனதா கட்சியின் புதிய அலுவலகத்தை இன்று திறந்து வைத்து பேசிய அவர் இது தவிர கட்டமைப்பு மேம்பாட்டிற்காக ஒரு லட்சத்து நாற்பத்தி மூன்றாயிரம் கோடி ரூபாயை மோடி அரசு தமிழக அரசுக்கு வழங்கியிருப்பதாக குறிப்பிட்டார் இருப்பினும் தமிழகத்திற்கு அநீதி இழைக்கப்பட்டதாக முதலமைச்சர் தெரிவிப்பதாக அவர் குறை கூறினார் இந்நிகழ்ச்சியில் அமைச்சர் காணொலி மூலம் ராமநாதபுரம் திருவண்ணாமலை மாவட்டங்களிலும் பிஜேபி அலுவலகத்தை திறந்து வைத்தாா் இந்நிகழ்வில் சிறப்புரை ஆற்றிய மத்திய இணை அமைச்சர் டாக்டர் எல் முருகன் நாட்டு மக்களுக்காக சொல்வதை செய்யும் கட்சியாக பிஜேபி திகழ்கிறது என்று குறிப்பிட்டார் பிஜேபி மாநில தலைவர் திரு அண்ணாமலை பேசுகையில் தமிழகத்திற்கான மத்திய அரசின் அனைத்து மக்கள் நல திட்டங்களையும் தமிழக அரசு தடுப்பதாக குறை கூறினார் பிஜேபி தேசிய மகளிரணி தலைவர் திருமதி வானதி ஸ்ரீனிவாசன் டாக்டர் தமிழிசை சவுந்தரராஜன் உள்ளிட்டோர் இதில் பங்கேற்றுள்ளனா் கட்சி நிர்வாகிகள் உடனான ஆலோசனைக் கூட்டத்திலும் திரு அமித்ஷா இன்று கோவையில் பங்கேற்கிறார் கோவை வெள்ளியங்கிரி ஈஷா மையத்தில் நடைபெறும் மகா சிவராத்திரி விழாவிலும் அவர் கலந்து கொள்கிறார் மகா சிவராத்திரி நாடு முழுவதும் இன்று பக்தி சிரத்தையுடன் கொண்டாடப்படுகிறது இந்நாளையொட்டி குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு வெளியிட்டுள்ள செய்தியில் வளர்ச்சியடைந்த நாடாக நம் தேசம் முன்னேற இறையருள் கிட்ட வாழ்த்தியுள்ளாா் இந்நன்னாளில் நாட்டு மக்கள் மகிழ்ச்சி வளம் நலத்துடன் வாழவும் வளர்த்த இந்தியாவாக நம் நாடு வலுப்பெறவும் பிரதமர் திரு நரேந்திரமோடி வாழ்த்து தெரிவித்துள்ளார் தமிழக ஆளுநர் திரு ஆர் என் ரவி விடுத்துள்ள செய்தியில் இந்நன்னாள் மக்களிடையே ஆன்மீக ஒற்றுமையையும் நல்லிணக்கத்தையும் வளர்க்கட்டும் என கூறியுள்ளார் இதனிடையே மாநிலத்தின் அனைத்து சிவாலயங்களிலும் இன்று நான்கு கால பூஜைகளுடன் சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடைபெறுகின்றன கன்னியாகுமரி மாவட்டத்தின் திருமலை மகாதேவர் திருக்கோவிலில் நேற்று தொடங்கிய பிரசித்தி பெற்ற சிவாலய ஒட்டம் திருநட்டாளம் சங்கரநாராயண சிவாலயத்தில் இன்று மாலை நிறைவடைகிறது ராமேஸ்வரம் அருள்மிகு ராமநாத சுவாமி திருக்கோவிலில் மகா சிவராத்திரியையொட்டி இன்று திருத்தேரோட்டம் வெகு விமரிசையாக நடைபெற்றது இரவு வெள்ளி தேரோட்டம் நடைபெறும் இதனிடையே பிரயாக்ராஜில் நடைபெறும் மகா கும்ப விழா இன்றுடன் நிறைவடைகிறது இதுவரை அறுபத்தி ஐந்து கோடியே ஐம்பது லட்சத்திற்கும் மேற்பட்ட பக்தர்கள் இங்கு புனித நீராடியுள்ளனர் நூற்று நாற்பத்தி நான்கு ஆண்டுகளுக்கு ஒருமுறை நிகழும் சூரிய குடும்பத்தின் ஏழு கோள்கள் ஒரே நேர்கோட்டில் தோன்றும் அற்புத நிகழ்வும் இவ்விழாவிற்கு சிறப்பு சேர்த்துள்ளது குறிப்பிடத்தக்கது இவ்விழாவில் பங்கேற்ற பக்தர்கள் தத்தம் இடங்களுக்கு திரும்பும் வகையில் பிரயாக்ராஜிலிருந்து முன்னூற்று ஐம்பது ரயில்கள் இயக்கப்படுகின்றன பிரசார் பாரதியின் தலைவர் நவ்னீத் ஷேகல் தனது செய்தியில் நாட்டு மக்களின் கலாச்சார இணைப்பில் ஆகாஷவாணி முக்கிய பங்காற்றி இருப்பதாக குறிப்பிட்டார் ஆகாஷவாணியின் தலைமை இயக்குநர் டாக்டர் பிரக்யால் பாலிவல் கௌர் விடுத்துள்ள செய்தியில் கும்பமேளா விழாவை ஆகாஷவாணியின் கும்ப்வாணி அலைவரிசை வெற்றிகரமாக முன்னெடுத்துச் சென்று ஏராளமான மக்களை சென்றடைந்தது குறித்து மகிழ்ச்சி தெரிவித்தார் பாம்பன் ரயில் பாலப் பணிகள் முழுமையாக நிறைவடைந்துள்ள நிலையில் அது விரைவில் திறக்கப்படும் என்று மத்திய ரயில்வே இணையமைச்சர் திரு சோமண்ணா தெரிவித்துள்ளார் திருச்சி விமான நிலையத்தில் இன்று செய்தியாளர்களிடம் பேசிய அவர் பிரயாக்ராஜ் கும்பமேளாவிற்கு ரயிலில் சென்ற பக்தர்கள் எவ்வித சிரமத்தையும் அனுபவிக்கவில்லை என்றார் மக்கள் அனைவரும் கும்பமேளாவிற்கு மகிழ்ச்சியுடன் சென்று வந்ததாகவும் குறிப்பிட்டார் மத்திய இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சகம் சார்பில் திருச்சியில் நாளை நடைபெறும் மாபெரும் நடைப்பயணத்தில் மத்திய இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சர் டாக்டர் மன்சுக் மாண்டவியா பங்கேற்கிறார் தேசிய பள்ளி விளையாட்டு மைதானத்திலிருந்து சர் சி வி ராமன் பிறந்த இடமான திருமானைக்காவல் வரை நான்கு கிலோமீட்டர் தூரத்திற்கு இந்த நடைப்பயணம் நடைபெறவுள்ளது தேசிய வளர்ச்சியில் தலைவர்களின் பங்களிப்பை இளம் தலைமுறையினர் அறிந்து கொள்ளும் வகையில் மத்திய இளைஞர் நலத்துறை சார்பில் நாடு முழுவதும் நடைபெறும் நிகழ்வுகளின் ஒரு பகுதியாக இந்த நடைப்பயணம் இடம்பெறுகிறது இந்தியாவின் நான்காவது பெரிய வர்த்தக ஒத்துழைப்பு நாடாக ஆப்பிரிக்கா திகழ்கிறது என்று மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் டாக்டர் எஸ் ஜெய்சங்கர் கூறியிருக்கிறார் ஜப்பான் இந்தியா ஆப்பிரிக்க வர்த்தக கூட்டமைப்பு நிகழ்வில் காணொலி வாயிலாக இன்று உரையாற்றிய அவர் ஆப்பிரிக்காவின் வளர்ச்சி சர்வதேச நிலைத்தன்மைக்கும் பொருளாதார வளர்ச்சிக்கும் பெரிதும் பயனளிக்கும் என்றார் ஆப்பிரிக்க நாடுகளின் விநியோக சங்கிலியை வலுப்படுத்தவும் விரிவுபடுத்தவும் இந்தியாவும் ஜப்பானும் ஒருங்கிணைந்து செயலாற்ற முடியும் என்றும் அவர் குறிப்பிட்டார் ஆப்பிரிக்காவுடனான இந்தியாவின் நட்புறவு ஆழமானது என்றும் பரஸ்பர பங்களிப்பு கொண்டது என்றும் அவர் எடுத்துரைத்தார் தமிழகத்தின் மருத்துவ கட்டமைப்பை சர்வதேச தரத்திற்கு மேம்படுத்தும் நடவடிக்கைகளில் அரசு முனைப்புடன் ஈடுபட்டுள்ளதாக முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் தெரிவித்துள்ளார் சென்னை திருவான்மையூரில் இரண்டாயிரத்து அறுநூற்று நாற்பத்தி இரண்டு உதவி மருத்துவர்களுக்கு பணி நியமன ஆணைகளை இன்று வழங்கி பேசிய அவர் நாட்டின் மருத்துவ தலைநகரமாக தமிழகம் திகழ்வதாக குறிப்பிட்டார் மக்களை தேடி மருத்துவம் திட்டத்தின் மூலம் கோடிக்கணக்கான மக்கள் பயனடைந்து இருப்பதாகவும் குறிப்பிட்டார் தமிழ்நாடு இன்றைக்கு இந்தியாவுடைய மருத்துவ தலைநகரம் இருக்குது அதற்கு மருத்துவ கட்டமைப்பு தான் காரணம் மாவட்டந்தோறும் மருத்துவக் கல்லூரிகள் நகரங்கள் தோறும் அரசு மருத்துவமனைகள் கிராமங்கள் தோறும் ஆரம்ப சுகாதார நிலையங்கள் பெரிய நகரங்களில் பன்னோக்கு மருத்துவமனைகள் உயிர்காக்கு மருத்துவ காப்பீட்டு திட்டம் நூற்றி எட்டு ஆம்புலன்ஸ் சேவைன்னு கட்டமைப்பு தான் மருத்துவ சேவையில் தமிழ்நாட்டை இந்த அளவுக்கு உயர்த்தி இருக்கிறது நாடாளுமன்ற தொகுதிகளுக்கான மறுவரையறை மாநிலங்களின் பிரதிநிதித்துவ அடிப்படையில் மேற்கொள்ளப்பட வேண்டும் என்று விடுதலை சிறுத்தைகள் கட்சித் தலைவர் திரு தொல் திருமாவளவன் கூறியிருக்கிறார் திருவண்ணாமலையில் இன்று செய்தியாளர்களிடம் பேசிய அவர் மக்கள் சதவிகிதத்தின் அடிப்படையில் தொகுதி மறுசீரமைப்பு செய்யப்பட்டால் தமிழகம் ஆந்திரம் கர்நாடகம் கேரளம் போன்ற தென்னிந்திய மாநிலங்கள் பாதிக்கப்படும் என்றார் மதுரை மாவட்டத்தில் மேற்கொள்ளப்படும் தேர்தல் தொடர்பான பணிகள் குறித்து தலைமை தேர்தல் ஆணையர் திரு யானேஷ்குமார் தலைமையில் ஆய்வுக் கூட்டம் இன்று நடைபெற்றது தமிழக தலைமை தேர்தல் அதிகாரி திருமதி அர்ச்சனா பட்நாயக் மதுரை மாவட்ட தலைவர் திருமதி சங்கீதா உள்ளிட்ட துறை சார்ந்த அதிகாரிகள் இதில் பங்கேற்றனர் கரூர் மாவட்டம் குளித்தலையில் இன்று அதிகாலை அரசு பேருந்தும் காரும் மோதிக்கொண்ட விபத்தில் காரில் பயணம் செய்த கோவையைச் சேர்ந்த ஐந்து பேர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தனர் அரசு பேருந்து திருப்பூரை நோக்கியும் கார் திருச்சியை நோக்கியும் வந்து கொண்டிருந்த போது இந்த விபத்து நேரிட்டது கன்னியாகுமரி மாவட்டம் குளச்சல் சேரியாமுட்டம் பகுதியிலிருந்து கடலுக்குள் மீன்பிடிக்க சென்ற இரண்டரை கோடி ரூபாய் மதிப்பிலான விசைப்படையில் பழுது ஏற்பட்டதால் கடலுக்குள் மூழ்கியது இதில் சென்ற பத்துக்கும் மேற்பட்ட மீனவர்கள் கடலில் குதித்து உயிர் தப்பியதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறாா் கன்னியாகுமரி மாவட்டத்தில் நாற்பத்தி மூணு கடலோர கிராமங்களில் மீனவர்கள் வசித்து வருகின்றனர் இந்நிலையில் சேரியா முட்டம் என்ற துறைமுக பகுதியில் இருந்து நடுக்கடலுக்கு நேற்று மீன்பிடிக்கச் சென்ற ஒரு விசைப்படகில் பத்துக்கும் மேற்பட்டோர் இருந்துள்ளனர் திடீரென படகில் பழுது காரணமாக கடலில் கொஞ்சம் கொஞ்சமாக படகு மூழ்கும் நிலை ஏற்பட்டது இதனால் படகில் இருந்த மீனவர்கள் உடனடியாக கடலில் குதித்து உயிர் தப்பினர் உயிர் சேதம் எதுவும் ஏற்படவில்லை மூழ்கிய படகின் மதிப்பு இரண்டரை கோடி என மீனவர்கள் தெரிவிக்கின்றனர் கன்னியாகுமரியிலிருந்து குமரன் விவேகானந்த் நாகை மற்றும் இலங்கை காங்கேசன் துறை இடையிலான கப்பல் போக்குவரத்து நாளை மறுநாள் வரை தற்காலிகமாக நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது அலைகள் சீற்றம் காரணமாக இந்நடவடிக்கை என்று எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார் நாகை இலங்கை இடையிலான கப்பல் போக்குவரத்தினால் இருநாட்டு உறவுகளும் மேம்பாடு அடைந்துள்ளது நிறுவனத்தில் சிவகங்கை கப்பல் இரு இடையே தற்போது இயக்கப்பட்டு வருகிறது இந்நிலையில் கடலில் அலைகளின் வேகம் அதிகரிப்பு மற்றும் இயற்கை காரணங்களால் கப்பல் சேவையானது தற்காலிகமாக நிறுத்தப்பட்டுள்ளது மீண்டும் மார்ச் முதல் வாரத்தில் இலங்கை காங்கிரசின் துறை நாகப்பட்டினம் இடையிலான கப்பல் சேவை தொடங்கும் என கப்பல் சேவை நிறுவனம் தெரிவித்துள்ளது இந்த கப்பல் சேவை தற்காலிகமாக நிறுத்தப்பட்டதால் நாகை துறைமுகத்தில் கப்பல் நங்குறவிடப்பட்டுள்ளது நாகையில் இருந்து செல்வன் ஜெபராஜ் கொடைக்கானல் மலைப்பகுதியில் பொருட்களை உபயோகப்படுத்தவும் வாகனங்களில் கொண்டு செல்லவும் அனுமதி மறுக்கப்பட்டுள்ளதாக திண்டுக்கல் மாவட்ட தலைவர் திரு சரவணன் இது குறித்து எமது செய்தியாளர் திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானல் மலைப்பகுதியில் ஒருமுறை பயன்படுத்தப்படும் நெகிழி பொருட்கள் மற்றும் ஐந்து லிட்டருக்கும் குறைவான கொள்ளளவு கொண்ட தண்ணீர் பாட்டில்கள் கொண்டு செல்ல மற்றும் உபயோகப்படுத்த தடை செய்யப்பட்டுள்ளது மேற்கொண்ட பொருட்களை எடுத்துச் சென்றாலோ அல்லது வாகனங்களில் எடுத்துச் செல்ல அனுமதித்தது கண்டறியப்பட்டாலோ மோட்டார் வாகன சட்டத்தின்படி அனுமதி ரத்து செய்ய நடவடிக்கை எடுக்கப்படும் என மாவட்ட ஆட்சித்தலைவர் சரவணன் தெரிவித்துள்ளார் திண்டுக்கல் மாவட்டத்திலிருந்து ராஜசேகரன் சுப்பிரமணிய பாரதி துபாய் ஓபன் டென்னிஸ் ஆடவர் இரட்டையர் காலிறுதிக்கு முந்தைய சுற்றில் இந்தியாவின் ரோஹன் போபண்ணா குரேஷியாவின் இவான் இணை இங்கிலாந்து இணையை இன்று எதிர்கொள்கிறது ஐசிசி சாம்பியன்ஸ் கோப்பை கிரிக்கெட் போட்டியில் பாகிஸ்தான் லாகூரில் இன்று பிற்பகல் இரண்டரை மணிக்கு இங்கிலாந்து ஆப்கானிஸ்தானை எதிர்கொள்கிறது மீண்டும் தலைப்புச் செய்திகள் தமிழகத்திற்கு கடந்த பத்து ஆண்டுகளில் ஐந்து லட்சத்து எட்டாயிரத்து முன்னூற்று முப்பத்தி ஏழு கோடி ரூபாய் நிதியை மத்திய அரசு வழங்கியுள்ளதாக உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷா மகா மகாசிவராத்திரி நாடு முழுவதும் இன்றும் கொண்டாடப்படுவதையொட்டி தலைவர்கள் வாழ்த்து தெரிவித்துள்ளனா் தமிழகத்தின் மருத்துவ கட்டமைப்பை சர்வதேச தரத்திற்கு மேம்படுத்தும் பணிகள் முழுவீச்சில் மேற்கொள்ளப்படுவதாக முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் தெரிவித்துள்ளார் கரூர் அருகே குளித்தலையில் இன்று நேரிட்ட சாலை விபத்தில் ஐந்து பேர் உயிரிழந்தனர் துபாய் ஒப்பன் டென்னிஸ் ஆடவர் இரட்டையர் காலிறுதிக்கு முந்தைய சுற்றில் ரோஹன் போபண்ணா இவன் இணை இங்கிலாந்து இணையை இன்று எதிர்கொள்கிறது இத்துடன் இந்த செய்தியறிக்கை முடிவடைந்தது